ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் காய்ஸ். உங்ககிட்ட வந்து ஒரு வீடியோ பற்றி சோஷியல் மீடியாவில் நான் பார்க்குற வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை பார்த்து உங்ககிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம் தான் அந்த வீடியோ. ஏன்னா ஒரு சிலர் வந்து உண்மையாக இருக்கவங்களும் இது மாதிரி போலியாக சும்மா ட்ராமா பண்ணுறவங்கள தான் மக்கள் நம்புகிறாங்க. உண்மையாக இருக்கிறவங்க யார், போலியாக ட்ராமா பண்ணுறவங்க யாருன்னு அடையாளம் தெரியாமல் போயிடுது அந்த ஒரு சிலரால். இப்போது வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை, சந்தோஷங்களை நம்ம எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்திருப்போம். இருந்தாலும் ஒரு சிலரால் வந்து இது மாதிரி ஒரு விஷயம், இது வந்து எல்லாருடைய லைஃப்லேயும் நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் அந்த விஷயத்தை வச்சு அவங்க வந்து ஒருத்தவங்களுடைய வீடியோவில் நிறைய வியூஸ் போகுது, அவங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வராங்க, அவங்க வீடியோ நல்லா பார்க்குறாங்க, கமெண்ட் கொடுக்குறாங்க, லைக் போடுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள முட்டாளாக்கக்கூடாது இல்லையா? என்ன சொல்கிறீங்க? இப்போ ஒருத்தவங்களை நம்பி அவங்கள பிடிச்சி அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்குள்ள உண்மையாக இருக்கணும் இல்லையா காய்ஸ்? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இன்றைக்கி நான் சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், நான் சாப்பிடலையா நான் சாப்பிடல, நான் போனேன்னா ஆமாம் நான் போனேன், போகலையா இல்லை நான் போகல, அப்படி ஒரு இதுவாக துல்லியமாக உண்மையாக இருக்கணும். அப்படி இருந்து வீடியோ போட்டால் ஓகே தான். ஆனால் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, நம்ம வீடியோலாம் நல்லா எடிட் பண்ணி நல்லா ப்ரில்லியண்ட்டாக நம்ம ஷூட் பண்ணி வீடியோ அப்லோடு பண்ணுறோம், மக்கள் வந்து அதை பார்க்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக போலியான ஒரு ட்ராமாலாம் பண்ணக்கூடாது கைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஐயோ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் மாசமாக இருக்கேன் அப்படிலாம் ஒரு ட்ராமா பண்ணி வீடியோ போடுறாங்க. எதுக்கு கைஸ் அது மாதிரி? உண்மையாலுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து வெளியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. சீக்ரெட்டாக வச்சுருந்து அவங்களுக்கு வயிறுலாம் நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளோட ரிலேஷன் மாதிரி, நம்மளோட ஃப்ரெண்டு எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒரு த்ரில்லிங்காக சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக அவங்க வந்து அதை அப்படியே மறைச்சி வச்சுருந்து அவங்களுக்கு வயிறுலாம் பெருசானதுக்கப்புறம் தான் டக்குன்னு வந்து ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் இந்த மாதம் அந்த மாதம் அப்படின்ட்டு ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் இதை வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குது காய்ஸ். ஒரு புதுசாக ஒரு குழந்தை இல்லாதவங்க, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை அப்படின்றவங்க, குழந்தை இல்லாமல் இருந்து அவங்க மாசமாக இருந்து அவங்க இது மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி, காய்ஸ் நான் அது மாதிரி குழந்தை இல்லாமல் நான் எத்தனையோ கோவிலுக்கு போனேன், எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எவ்வளோ எத்தனையோ நான் கடவுளை வேண்டி நான் அழுதுருக்கேன், கண்ணீர் வடிச்சிருக்கேன், மற்றவங்க முன்னாடி நான் அவமானப்பட்டிருக்கேன் அப்படி நினச்சி அவங்க வந்து அதை பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி போட்டால் கூட பரவாயில்ல காய்ஸ், முதல் குழந்தையான்னு. ஏற்கனவே அவங்களுக்கு 2 குழந்தை 3 குழந்தை இருக்குமா, ஆனால் வந்து இவங்க வியூஸ்க்காக மக்களை ஏமாத்துறதுக்காக அவங்க வீடியோக்கு நல்லா வியூஸ் போகுது, எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக பார்க்குறவங்கள முட்டாளாக்கணுமா? நம்பிக்கை துரோகம் தானே அது. சும்மா நான் மாசமாக இருக்கேன், எனக்கு தள்ளி போயிடுச்சு, எங்கள் செத்து போன பாட்டி வந்து எனக்கு பிறக்கணும், செத்து போன தாத்தா வந்து எனக்கு பிறக்கணும், நான் செத்து போன நாய்க்குட்டி வளர்த்தேன் அது வந்து எனக்கு வயிற்றுல பிறக்கணும் அப்படிலாம் நினச்சா எப்படி நம்ம நடக்கிறத நடக்கும்? மேலே ஒருத்தன் இருக்கான்ல, செத்து போன தாத்தா தான் வந்து பிறக்கிறாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? செத்து போன நாய்க்குட்டி தான் வந்து நமக்கு பிறக்குதுன்னு எப்படி தெரியும் இல்லையா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன் அப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. என்னமா ட்ராமா பண்ணுறாங்க, ரியலாக இருக்கிற மாதிரி அப்படியே அழுகுறாங்க. அவங்க அதான் முதல் குழந்தை, 10 வருஷம் தவம் கடந்து பிள்ளையே பெக்காத மாதிரி அப்படியே எடுத்து, காய்ஸ் என் கார்டு பாருங்கள், எனக்கு வந்து டேட்டு தள்ளி போயிடுச்சு, எனக்கு வந்து ஒரு கோடு தான் வந்திருக்கு, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அப்படி அப்படின்லாம் பில்டப் போடுறாங்க. அப்போ குழந்தையே இல்லாத ஏங்குறவங்களுக்கு எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? 2 குழந்தை பெற்று வச்சு நம்மளே எங்களுக்கு இன்னொரு 3வது ஒரு குழந்தை 4வது ஒரு குழந்தைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணும் போது குழந்தை இல்லாமல் எப்படி அசிங்க அவமானத்தெல்லாம் பட்டு எப்படி ஏங்குவாங்க? அப்போ அந்த ஃபீலிங் அவங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? இது வந்து நீங்கள் அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றதுக்கு அவங்கள நீங்கள் ஏமாத்துற மாதிரி இருக்கான்ட்டு எனக்கு புரியல. தயவு செஞ்சு ப்ரெக்னென்சி வச்சு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு அன்பான உறவை அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு போலியான ட்ராமா கண்டென்ட் பண்ணி வீடியோ போடாதீங்க, ஓகேவா? நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் எத்தனை பிள்ளை வேணால் பெற்றுக்கங்க, அது உங்களுடைய விருப்பம். டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஓகேவாயிடுச்சு, நான் ஆமாம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நான் மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு ஒன்று வந்தால் மட்டும் உண்மை அப்படின்னா மட்டும் நீங்கள் உங்களுடைய உறவான சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணுங்கள், சரியா? நான் மாசமாக இருக்கேன் இது மாதிரி அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் சும்மா பார்க்குறவங்களாம் முட்டாளுன்னு சொல்லிட்டு போலியாக ட்ராமாலாம் பண்ணி வீடியோலாம் யாரும் போடாதீங்க. என்ன அப்பா, எது எதுக்கு தான் நீங்கள் ஆக்டிங் கொடுத்து அசிங்கப்படுத்திக்கிறீங்க நீங்களே இப்படி? நான் பார்த்தேன் காய்ஸ், 2-3 வீடியோ நான் பார்த்தேன். ஒருத்தவங்க நம்ம அவங்களுக்கு அந்த வீடியோவுக்கு மில்லியன் கணக்கில் போயிருக்கு. போலியாக ட்ராமா பண்ணி அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் அவங்களோட உறவுகளை ஏமாற்றிருக்காங்க. அதுக்கு வந்து 1 மில்லியனுக்கு மேலே போயிருக்கு, வியூஸ் போயிருக்கு. அந்த வியூஸ்க்காக ஒரு பொய் சொல்லியிருக்காங்க. அது அசிங்கம் தானே அது. அவங்க கமெண்ட்லாம் பார்த்தா கேவலமான ஒரு கமெண்ட்லாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன வயசுக்கு வந்த பசங்களை வச்சு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இந்த 2 குழந்தைங்கள வச்சு உங்களுக்குலாம் தேவையா? கல்யாணம் பண்ணுற வயசில் பிள்ளைய வச்சுட்டு உங்களுக்குலாம் தேவையா? பேரம்பேத்தி எடுக்கிற வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையா? அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்து அவங்களோட விருப்பம், சரியா? 90 வயசில் 100 வயசில் கூட அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது அவங்க அவங்களுடைய தனி மனிதனுடைய உரிமை. அது எப்படின்னா போட்டோம். ஆனால் மக்களை முட்டாளாக்கக்கூடாது. உண்மையா உண்மை, பொய்யா பண்ணாத.
ஏன் இப்படிலாம் ஏமாத்துறீங்க? இப்போ மாதிரி இருக்கிற சிலரால தான். ஆனால் மக்கள் ஏமாத்துறவங்க தான் நம்புகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது உங்களுக்கு உங்கள் மனசுக்கு இது எப்படி படுதுன்னு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொன்னால் சொல்லுங்கள், சொல்லாக்கட்டி போங்க. ஆனால் இது மாதிரி போலியாக ஏமாத்துறவங்க யாரும் தயவு செஞ்சு நம்பி அவங்களுக்குலாம் டைம் வேஸ்ட் பண்ணி உங்களை நெட்டை காலியாக்காதீங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுலாம் வேஸ்ட்டு காய்ஸ். போலியாக ஏமாத்துறதுலாம் பொய் தான் அது. அவங்க என்ன சொல்கிறாங்க வீடியோலாம், என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய வியூஸு, என்னுடைய உறவு அப்படிலாம் ட்ராமா கொடுக்குறாங்க. ஆனால் அப்போ அவங்கள ஏமாத்துற மாதிரி தானே. ஏன் இப்படி பொய்யா சொல்லி அவங்கள முட்டாளாக்கணும் இல்லையா? தப்புனா தப்பு காய்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, இதை நான் சொன்னதுனால இதை நான் எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சிலராக தான் நான் சொல்கிறேன். தப்புனா தப்பு. யாரும் ப்ரெக்னென்ட் வச்சு நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லி பொய் சொல்லி வீடியோ போடாதீங்க. உண்மையாலுமே நீங்கள் மாசமாக இருந்தீங்கன்னா வீடியோ போடுங்க. ஒரு வீடியோனா நீங்கள் 10 வீடியோ கூட நீங்கள் போடுங்க, தப்பே கிடையாது. ஒரு பொய்யை முட்டாளாக்கி யாரையும் ஏமாற்ற வேணாம். ஓகேவா? பாய்.